வணக்கம் நண்பர்களே, நாங்கள் எங்கள் ஊர் கரட்டு முனியப்பன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி பயிர் வகை நிறையா போட்டிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, உளுந்தம்பயிறு, பாசிப்பயிறு இது எல்லாமே நட்டிருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்காக வீடியோ எடுத்தேன். அதுதான் எங்கள் ஊர் கரட்டு முனியப்பன் கோயில். கோயிலை பற்றி வீடியோ போடணுன்னா அது கண்டிப்பாக ஒரு மணி நேரம் ஆகும். அதை பற்றி நான் தனியாக போடுறேன். இப்போ நம்ம அந்த பயிர்களை பார்க்கலாம். இந்த மரத்துக்கல்ல இருக்குது பார்த்திங்களா, வளர்த்தி வளர்த்தியாக, இதுதாங்க புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை கடைஞ்சி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அந்த தட்டாம்பயிர் காடு. அதுலேயுமே இடையில ஓரத்தில் மட்டும் மொச்சை செடி நட்டு விட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து மொச்சை செடி. இது வந்து நல்லா கொடியாகவே ஓடும். இதோட பூ பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக இருக்கும் பார்க்குறதுக்கேன்னு. சில பூ வந்து கத்திரிப்பு கலரில் இருக்கும். அது வந்து இந்த பாருங்கள், அந்த பூ எப்படி இருக்குன்னு. இதுதாங்க மொச்சை செடி. இது வந்து எப்பயுமே வயல் ஓரத்தில் தான் நடுவாங்க. என்ன காரணம்னா அது நல்லா கொடியாக ஓடும். அந்த ஓரத்தில் நட்டோம்னா அந்த கொடி வந்து அப்படியே குவிஞ்சு நின்றுக்கும். மொச்சக்காய் விளைஞ்சாலும் பிடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எப்பயுமே வந்து வயல் ஓரத்தில் தான் செய்வாங்க. இல்லைன்னா தனியாக ஒரு வயலில் போடுவாங்க. அங்கே தெரியுது பார்த்திங்களா, இதுதாங்க வந்து பாசிப்பயிர் காடு. அதில் ஏதோ ஒரு சின்ன சீக்கு மாதிரி விழுந்தனால தலையெல்லாம் பழுத்து கொட்ட ஆரம்பிக்குது. இதுதான் வந்து பாசிப்பயிர் காடு. இது நான் இன்னும் வந்து டீட்டெயில்டாக பக்கத்தில் தனியாக ஒரு வீடியோ எடுத்து போகிறேன், பாசிப்பயிர் மட்டும். இந்த வயல் எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் கரடுக்கு அடிவாரத்தில் இருக்குங்க. அது பாருங்கள், அதுதான் எங்கள் ஊர் கரடு மலைன்னு சொல்லுவாங்க. குறைஞ்சது இந்த மலை எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா, இந்த மலையோட சுற்று வட்டாரம் மட்டும் ஒரு நாலு கிலோமீட்டர் அளவு வரும். ஒரு சைடும் வந்து ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் அளவு வரும். பார்க்குறதுக்கு சின்னது மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப நீளமான மலைங்க. இருக்கிறதுலே எங்கள் கரடு வந்து நீளமான கரடு எங்கள் சுற்று வட்டாரத்துலேயேன்னு. நடந்து போனோம்னா அது அப்படியே நெட்டாக நடந்து போகும். இங்கே பாருங்கள், தட்டாம்பயிர் காட்டுக்குள்ளேயேன்னு ஏதோ தவறி முளைச்ச மாதிரி ஒரு கொடி இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தும்புட்டி காயின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இந்த காய் வந்து வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும், ஆனால் உருண்டை உருண்டையாக இருக்கும். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சுகரெல்லாம் அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணும். இந்த காயை வந்து பிடுங்கி காய வச்சு வத்தல் போட்டு வறுத்து சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். தட்டாங்காயெல்லாம் பாருங்கள், ஒன்று ஒன்று நெத்து வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ வேணுங்க பாருங்கள் இந்த செடியில். அவ்வளோதான் தட்டாங்க. இந்த செடி வந்து இவ்வளோ தான் வேல்யூ. எப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நெத்து இருக்கும், அவ்வளோதான் அந்த செடி. அதுக்கு மேலே அது காய்க்காது, காஞ்சு போயிடும். மற்றதெல்லாம் பாருங்கள், இப்போ தான் ஒவ்வொன்றா பிஞ்சு வைக்க ஆரம்பிக்குது. எப்படி இது ஒன்று ஒன் வீக் ஆச்சுனாவே நல்லா முத்தி ஒவ்வொன்றும் நெத்து விழுக ஆரம்பிச்சிடும். இந்த தட்டாங்காட்டில் வந்து எத்தனை தடவை எடுக்க முடியும்னா குறைஞ்சது ஒரு நாலு நாலு எடுப்பு தாங்க எடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒன்று ரெண்டு பிஞ்சு அப்படி தான் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுக்கணும் அப்படின்னா நல்ல எடுப்பு எடுத்தால் ஒரு நாலு எடுப்பு எடுக்கலாங்க. அப்புறம் அஞ்சாவது எடுப்புலாம் அப்படியே நெத்து குறைஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு எடுத்தோன்னா காட்டை உழுதுற வேண்டியது தான். தட்டாம்பயிர் எப்பயுமே பார்த்திங்கன்னா மானாவாரியாக மட்டும்தான் போடுவாங்க. இதுக்கெலாம் தண்ணிலாம் கட்ட முடியாது. மழை பெஞ்சிச்சுன்னா விதைச்சி விடுவாங்க. அதுவும் இந்த மாதிரி மலை அடிவாரம் காட்டு வேளாண்மையாக மட்டும்தான் தட்டாம்பயிறு, பாசிப்பயிறு, உளுந்தம்பருப்பு எல்லாமே போடுவாங்க. உங்கள் ஊர்லேயும் போட்டிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.